ஆமா ஆமா ஐயா, பக்கத்தூர் பண்ணையாருக்கு 41 நாள் பூசையில ஒரு தவிடு நீக்க போயிருந்தேன்.
சரியா. ஆ பண்ணையார் பண்ணி வளர்த்தாராக்கும்.
அந்த தவிடு இல்லையா, செய்வன தகடு நீக்க போயிருந்தேன்.
என்னதை விடு. சரி.
போயிட்டு வர்ற வல்ல வயக்காட்டுல வலிக்கு விழுந்தல கோடாய்க்கு ஒரு பக்கம் கண்ணி கிண்ணி போச்சு.
ஆ கிண்டி வானாங்க நக்க வந்தியாக்கும். கிண்ணியா போயிட்ட உனக்கு இங்கே என்ன சொன்னியா? அங்கே நடக்க வேண்டியது. கிண்டி வானாலும் இங்கே என்ன வேலை?
இல்லையா, என்ன செய்ய சொல்லுதிய, விபத்தும் ஆபத்தும் சொல்லிக்கிட்டா வருது,
ஆ ஆ தன்னாலே வந்துடும்.
தானாலே தான் வரும்.
நல்லா தின்னுங்க, நல்லா அன்னைக்கும் தன்னால தான் வரும்.
அதனால ஐயா, அதனால ஒரு பக்கம் சப்பை உடஞ்சி போச்சு.
ஆ ஆ
அதனால குனிஞ்சா நிமிர முடியல, நிமிர்ந்தா குனிய முடியல.
சரி. ஆ
எமோ உங்க மேல கையை போட்டு குந்தலான்னு வாக்கேன்.
என்னையா கைய போட போறீங்களா? ஐயோ கைய போட்ட என் மச்சான் அடிப்பான்.
அப்படியா?
ஆமா, வேற வேற வேணும் போட்டா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
ம் ம் நான் நின்னா தான் அடிப்பேன், நான் இல்லைன்னா எங்கனையும் கையை போட்டுருவா.
ஆஹா
ஆமாம், கலான்னு சிரிக்க ஊரா மாடாக்குள்ள கையை ஓடி சில்லறைய பூரா அள்ளிட்டு போயிடுவாள.
அப்படியா?
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
ஏமோ சரி, கொஞ்சம் கை தாங்கலாம் முள்ளமா கீழே உட்கார வைக்கணுமே.
என்ன கொடைங்கி? வாங்க ஓடாங்கி, வாங்க வாங்க, ஆபத்துக்கு உதவணும்.
அப்படியா? ஆ சரியா, வாங்க வாங்க முள்ளமா.
ஆமா வாங்க. ஆமா. ஆ வாங்க வாங்க.
ஏமோ கொஞ்சம் கிட்ட வாங்க, கொஞ்சம் பக்கமா வாங்க, கொஞ்சம் கை தாங்கலாம் முள்ள போடணும்.
ஆ வாங்க வாங்க, வார வார வார
சரியா?
வாங்க ஓடாங்கி, வாங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க, அப்படியே வாங்க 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 வாங்க. ஐயோ என்னையா இடம் உருவிட்டு போயிட்டாவல?
அவ அப்படித்தான் போடாங்க. தீப்பியாவது வேலைக்கு போவா, பார்த்துக்கோ. தீப்பியாவது வேலைக்கு போவா. தாயானு ரெண்டு கட்டலா உருவா, ரெண்டு கட்டலா உருவா, காந்து காந்துட்டு வந்துடுவா உடனே.
ஆ அப்படியா?
அந்த மருந்து வைக்க குடிக்க மாட்டாங்க. தாயானு விஷவடி இருக்கு போலுங்க.
எசவடியா?
ஆமா, ரெண்டு கட்டலா உருவா, அப்புறம் காந்து காந்துட்டு வந்துடுவா உடனே. என்ன வருது தெரியல.
ம்
ம்
எப்படி கிடக்குங்க
எப்படி கிடந்தா மாற்றி போட்டுக்கோ. அப்படி இந்த மாட்டை சுத்தி கொண்டு வாங்க. ஆளுகளை போட்டு
ஐயா? வீட்டுக்காரர,
ஓய்,
இதான் உங்க பொண்டாட்டியா?
சந்தேகம் இருந்தா விடியட்டும்பா சொல்லுவேன். என் பொண்டாட்டி இல்லைன்னா நான் ஏன்ப்பா அத்திப்படி பஸ்டாண்ட ஓட்டுன்னு முக்கிக்கிட்டு முனைக்கிட்டு தெரியும். என் பொண்டாட்டி தான்.
இல்ல, பார்க்க பச்சை கிளியா கிடக்கு, ஊனா உருக்கி போட்டுக்கையா?
ஆ போனா உருகி போட்டா கிண்ணத்துல வச்சு நக்கு. அவ ஒரு மாசமா பச்சை தண்ணி இல்லாம, பச்சை தண்ணி இல்லாம பாய் படுக்கை கிடக்கால.
பச்சை தண்ணி இல்லாம
அப்புறம் ஊனா உருகாம ஊத்தாமட்டி எனக்கு ஊதிட்டு வருவா.
அது ஆனா புழுக்க.
ஆனா புழுக்க பெருசா இருக்காது, அது கெட்டிச்சார் எனக்கு உருண்டை உருண்டையா போயிட்டு போயிருந்தா. கொடாங்கி வந்தது வந்துட்ட. அவருக்கு எப்படி சோகம் கொடுக்கணும்?
ஐயா கண்டிப்பா இதை கூட்டுலாம்.
அடிக்கடி சோகம் கிடைக்கும் இல்ல?
இந்த கோடைங்க பொறுத்தவரை கால் வச்ச இடம்
ம் கட்டம் பண்ணுதான் காலு கோடாய் கால் வச்சுதான் கட்டம் பண்ணுதான். அப்புறம் என்ன இந்த வீடு ஒரு படி வர
கட்டமண்ணு நல்லா இருக்குங்கய்யா.
சட்டமும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ, அப்ப எப்படியாவது ஓட்ட எடுக்க வச்சிருவேன், ஓட்ட எடுக்க வச்சிருவேன்.
சரியா?
இல்ல ஓட்டு வீடா இருந்தா ஓட்டை எடுத்து தார் சுட்ட வைப்பேன்.
இந்த கண்ணியை விட்டு பேயை விளக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
சரி.
அப்படி பேய் விளக்கதா இருந்தா பூஜை சாமான் வேணுமே.
ஆ இருக்குது முட்டை எங்க முட்டை? சித்தப்பாவுக்கா? சரி சரி. என்ன இதை சொல்லிட்டு போயிருக்க துப்புரா இல்லை. ஆ ஆ ஆ அந்த முடக்கமே இருக்கக்கூடாது. வரு வரு வருன்னு பசு இந்த இது சாட்டாகாது பார்த்து கொடுத்தா ஆமை முறிச்சுக்கிட்டு போயிடும்.
ஐயா வீட்டுக்கார, இந்த கண்ணியை விட்டு பேயை விளக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ஓய் நல்லா வச்சிருங்க. சரியா?
அப்படி பேய் விளக்கதா இருந்தா பூஜை சாமான்லாம் வேணுமே.
ஆ என்ன வேணும்?
வெத்தலை பாக்கு பத்தி சுடும்.
எத்தனை வாக்கு?
எத்தனை பாக்கு இல்லையா? வெத்தலை பாக்கு.
அட எத்தனை வாக்கியா?
யோ வெத்தலை பாக்கியா?
ஓ வெத்தலை வாக்கு. எத்தனை வாக்கு? பத்தி சூடம்,
சந்தன குங்குமம் சாம்பிராணி.
சந்தனம் குங்குமம், மடையன் சாம்பிராணி.
மடை சாம்பிராணியா?
கம்பெனி பேர் மடையன் கம்பெனி.
அப்ப நல்லா தான் இருக்கும்.
கங்கே வேண்டாம், கங்கு இல்லாம போக அப்படி போகுமே.
வெத்தலை பாக்கு பத்தி சூடம் சந்தன குங்குமம் சாம்பிராணி அவளை 5 கிலோ, பொரி 10 கிலோ, பொரியல 15 கிலோ.
எல்லாரும் இருங்க. எங்க ஆத்தா ஒரு காலையில நம்ம காளி கோயில ஆயுத பூசை நடத்த போறோம். அவள் 5 கிலோ பெரிய 10 கிலோ பெரிய 15 கிலோ என்ன சரஸ்வதி பூசை அப்ப கும்பிட போற?
அது இல்லையா, அதாவது எதுக்கு அவளை கேட்கம்னா படம் நிறைஞ்சு இருந்தா தான்
ஆ தீய வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். படப்பு நிறையா இருந்தா ஒரு பக்கம் வைக்கிறது ஊரெல்லாம் முடிச்சு எரியும்.
என்ன வைக்க படப்பு நாத்து படப்பா.
வேற என்ன உடப்பு?
இது மண்ணு படப்பு நிறைஞ்சிருந்தா கூப்பிட்ட குலதெய்வம் ஓடோடி வரும்.
அப்படியா? சரி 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 வரட்டும்.
உரிச்சதங்க 10, உரியாதங்க 15. யோ சுருட்டு 2 பாக்கெட்டு போட்டு போங்க சுருட்டு.
சுருட்டி யாரு? அப்ப ராசா முதலியாருக்கு தான் போகணும். அவர் இருந்தா வயசான ஆளு தான் சுருட்டுக்கிட்டு குடிப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
41 கும்பம், 41 துண்டு, 3 முட்டிகளை, 3 நூல் கட்டு, கொஞ்சம் வேப்பங்கொலை, கொஞ்சம் மாங்கொலை எல்லாம் கொட்டுவாங்க.
அப்ப தமிழ் செட்டிக்கு யாருக்கிட்ட சொல்ல? காலையில் இந்த மலைக்கு போகணும்ல, வேப்பங்கொலை பச்சை கலை நூல் கண்டெல்லாம் போட்டுட்டு போயில களையும் கொண்டு போயில வேணும் இல்லையா?
ஆக்கம் கட்ட மனுஷன், ஆக்கம் கட்ட மனுஷன்.
என்ன?
ஐயா 21 பந்தி 61 கூட்டுறவுக்காரருக்கு படைக்க வேண்டியதை படைச்சு பச்சை கலைத்துக்குள்ள பேய பிடிச்சி அடைச்சி அப்படியே அந்த கெங்காதேவியில தாழ்ச்சி விட்டு தான் கேட்டேன்.
ஆ படைச்சு அடைச்சு. ஓ அதுக்கா? சரி வாங்கிட்டு வரோம்.
காக்கல எலுமிச்சம்பழம் வேணுமே.
இப்போ உனக்கு சூடு பிடிச்சிருக்காக்கும். எலுமிச்சை பழம் இடத்துக்கு வாடான்னு கேட்க.
இந்த குறுக்கு குறுக்க தானே ஜகா காக்கக்கூடாது.
ஆ
எலுமிச்சம்பழம் எது கேட்கணும்னா ஒன்னு அறுத்து
எதுக்கு? ஒன்னா அறுத்தா காலையில் ஊருக்குள்ள காணி ஓடணும், என்ன அறுத்தா சூப்பு தான் போடணும். இவ்வளவு உடம்பு வச்சுட்டு என்ன இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆ
ஒன்னையா இருக்கல என்னையா இருக்கல, ஒரு பழத்தை ரெண்டு அறுத்து குங்குமத்தை தடவி முச்சந்தி வீதியில கொண்டு போய் இவளை கழிக்க வேண்டியிருக்கியா?
ஆ சரி. அவன் ஏற்கனவே 4 மாதம் குளியாம இருந்து கழிச்சுட்டு தான் வந்து படுத்து கிடக்கா.
ஐயோ
நீ வேற கழிக்க போற. பொம்பளை எத்தனை நேரம் தான் கழிச்சு விட பாவத்தை.
ஓ, இது கழிப்பு கழிக்க வேண்டியிருக்கியா?
ம் சரி, அப்ப கழிச்சுக்கோயா.
சரியா?
முருகா நல்லா எடுக்க சவுண்டா. ஆ
கூவும் பச்சி, கூவும் பச்சி ஒரு சின்ன குஞ்சி 2.5 கிலோவில் கொண்டு வாங்க.
ஆ சரி. ம் ஐயா, நம்ம அத்திமீட்டில் உள்ள ஐயா மாரு குஞ்சி சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல, குஞ்சி கூவணும். ஆனா 2.5 கிலோவில் உங்கள்கிட்ட யார்கிட்டையும் குஞ்சி இருக்குமா ஐயா? 2.5 கிலோ குஞ்சி யாராவது வச்சிருந்தா கொடுக்குறாசா? யாருக்கிட்டையும் இல்லையா? யார்கிட்ட இருக்கு குஞ்சி இருக்கு?
ம் சரி சரி.
பெரிய குஞ்சியா இருக்கு, ஆனா கூவாது. 150 கிராம் தான் இருக்கும். அது லக்காங்கோழி குஞ்சு.
ஐயா, எதையுமே சிறுக கட்டி பெருக வாழுன்றான்.
என்ன? சரி,
சிறுசா கேட்டு பெருசா வாங்கல தவறு கிடையாது.
அப்படியா?
சரியா?
சரி, குஞ்சு வருது.
நிறப்பட்டி நெல் வேணும்
நெல்லு நான் வச்சாச்சு.
ஐயா.
ம் எங்கிட்ட 9 கிடையாது.
ஒரு 9 இல்ல 9 கோழி முட்டையை கொண்டு வந்து 8 முட்டையை சுத்தி வைங்க.
சரி. ஆ
நடு மத்தியில ஒரு முட்டையை வைங்க.
ஆ
ஒரு முட்டையில கீரி இருந்தா கூட,
கீரி இருந்தா நாயை விடு.
அந்த கீரி இல்லையா, முட்டை கீரி இருந்தா குடும்பத்துக்கு ஆகாது.
என்ன கீரி? சரியா, அதெல்லாம் கோளார வச்சு
சரியா? அந்த குருதட்சணையை கொடுத்துட்டியா?
என்ன சேனை?
குருதட்சணை
குருதை செனையாத்தான் இருந்துச்சு, ஈன்றுச்சு. இப்போ மலட்டு குருதை தான் கிடக்கு. வேணா 2 குருதையை கேட்டா
மாநாட்டு குதிரையும் இல்லை, கிழட்டு குதிரையும் இல்லை.
ஆ
குருதட்சணை தட்சணை ரூபா.
எவ்வளவு?
உங்க குடும்பத்தை பார்த்தா ரொம்ப ஏழப்பட்ட குடும்பமா இருக்கு, இல்ல ரொம்ப பாவப்பட்ட குடும்பமா இருக்கு.
எப்படி எப்படி? ஆ உன் வீட்டில் 4 கப்பல் ஓடுதாக்கும். எங்களை பார்த்தா ஏழப்பட்ட குடும்பமா இருக்குல்ல, வந்த உடனே அடிக்க வேண்டியதானே, இடத்துக்கு இவ்வளவு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஐயா, இது வந்து நமக்குள்ள விஷயம் கிடையாது, இது தெய்வ விஷயம், தெய்வத்தோட சம்பந்தப்பட்டது.
ஆ சரி, அப்படியா? ஆ
எந்த சாமிக்கு எது பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் அந்த சாமியை வரவழைக்க வேண்டியது.
சரி, இவ்வளவெல்லாம் கேட்கிய அடிச்சா பொழப்பாளா?
பிழைச்சிக்கூடா ஐயா, கண்டிப்பா பிழைச்சிக்கூடா ஐயா,
பொழப்பா இல்ல. நீ அடிக்கடிக்க ஒரு சோகம் கிடைக்கும் கூட இங்க.
கண்டிப்பா சோகம் கிடைச்சிடும்.
ம் என்னமோ உன்னை நம்பி படுக்க போட்டேன்.
நான் இருக்க முடியல
நீ இருப்ப அவ இருக்கணுமில்ல, நீ இருப்ப ஊருக்கு வரதுக்கிட்ட அவ இருக்கணுமில்ல. ஆ
ஐயா, நான் இருக்க வரைக்கும் அடிச்சு விளைக்கணும்னு சொன்னேன்.
சரி சரி, என்னமோ ஆண்ட புண்ணியத்துல நீ அடிச்சு அவளுக்கு அவ வகுத்துல ஒரு மயிறு கிடைச்சா நடுவு ஓடணும்.
நீ கேவலம்
இல்லை ஒரு பிள்ளை கிடைச்சிருச்சுன்னா இந்த காரியமா இருவையில அடுத்த வருஷம் வந்தீன்னா உனக்கு ஒரு ரேச வேட்டி வாங்கி கட்டியிருப்பேன்.
சரி.
என்னையா மனுஷன், உங்க தான் ஊருக்குள்ள குடவுல கொங்கையான்னு சொல்லிக்கிட்டாங்க.
என்னையா அப்படியா?
ஆமா.
ஏன்னா பட்டு வேட்டினா கோடாங்கி பார்வைகளுக்கு இடுப்புல நிக்காது.
ஐயோ,
ஏன் விரண்டு போய் விரட்டி போகையில அழுந்துரும். அப்படி கூட்ட வேண்டாம்.
ஆடு நனையுதுன்னு ஓனாய் வருத்தப்பட்டுச்சான்.
சரி சரி வாங்கி வாங்கி.
சரி சரி சரி. இது உங்களுக்கு 5 பைசா செலவு கிடையாது.
சரி.
இந்த கோடாங்கி 8 10 பைசா செலவு கிடையாது.
ஆ
மதுரை பொன்னியரிசி கல்கூர் நீக்கப்பட்டது.
ஆ ஆ
ஒரு 25 கிலோ பையன் ஒரு 3 பை தூக்கிக்கோங்க.
ம்.
15 கிலோ ஒரு கருங்கடா.
ஏன் ஒரு மயிர் கூட வெளில இருக்கக்கூடாதா? ஒரு மயிர் கூட வெளில இருக்கக்கூடாதா? கரு கடாய்க்கு அப்போ பெயிண்ட் அடிச்சு கொண்டு வரேன். ஆ
உன்னை என்ன ஏமாத்திடலாம், தெய்வத்தை ஏமாத்தப்படாது.
ஆ சரி, எல்லாரும் நீங்க யாரும் வீட்டில் சோறு கொண்டு வேண்டாம். காலையில காளி கோயில அன்னதானம் கொடுக்க போறோம். 3 வகை அரிசி ஒரு கிடாய்.
அதாவது இதெல்லாம் நமக்கு கிடையாது, இதெல்லாம் எனக்காக எல்லாம் அவன் கேட்காயா, பெரியவன் கேட்கான்.
ம். யாருக்கு? ஆ எவன் கேட்டான்? பெரியவன் கேட்டா உன் சொத்தை பகிர்ந்து விடு. நான் தான் கிடக்கிறேன் இழுச்சவன். பெரியவங்க அப்பா அப்புறம் சின்னவங்க அப்பா நான் இருக்கிறதெல்லாம் கொடுத்து நக்கி தெரிய வேண்டியதா?
அதாவது ஐயோ பணம் கையை விட்டு போனா எந்த காரியமும் நடக்காது.
ஆ சரியா வாங்கிக்கோ ஐயா. இவளெல்லாம் ஒப்பனை ஓடி இவளை சொல்லணும். போகாத ஓடைக்கு போகாத போகாதுன்னா மல்லிகை வச்சுக்கிட்டு மஞ்சளை தேடிட்டு போயிட்டாளைய விறகு விறக்க.
அது அவளா போறா அந்த நேரம்.
ஆ அந்த ஐயன் இழுத்தான். ஆ
ஆப்பாட்டில் ஒரு 4 பாட்டில் வாங்கிக்கோங்க, பக்கத்துல தான்.
ம்.
கோட்டை பாட்டில் ஒரு 5 பாட்டில் வாங்கிக்கோங்க, அதுக்கு மேல வேண்டாம்.
பிராந்தி கடைக்காரர் போயிட்டாரு. இல்லைன்னா அவரு சொன்னாலும் எங்களுக்குள்ள எலி கிடக்கு சாக்கடை வேணும்.
சாக்கடை வேணாம், நீ தனியா
சரி வருதியா?
சரியா?
ஆ வருது. ஆப்பாட்டு
இந்த கண்ணியை விட்டு பேய், அதாவது உங்க குடும்பத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா, அதாவது ரொம்ப ரொம்பலம், ஊருக்குள்ள ரொம்ப ரொம்பலம்.
ஆ ஆ ஆ ஆமா.
மண்ணோட ஓட்டா, மனையோட ஓட்டா, பொண்ணோட ஓட்டா, பொருளோட ஓட்டா, உன்னோட ஓட்டா, உசுரோட ஓட்டான்னு
இதோட ஓட்டான்னு சொல்லலையோ மதுரோட.
ஏதோ அப்படி சொல்லல.
சரியா, அதுதான் கொண்டு வந்து ஒண்ணு ஒண்ணா உட்கார வச்சிருக்கேன்.
அதனால
நல்லா அவளுக்கு சுகம் கிடைக்கிற மாதிரி நல்லா சாமி ஒருத்து பார்ப்போம்.
அப்படியா
ஆமா.
இந்த கண்ணியை விட்டு பேய் விளைவிச்சு சொன்னா உங்க தங்க கைனால, கரும கைனால ஒரு 2.5 பவுன்ல ஒரு மோதிரம் மட்டும் பண்ணி போட்டுருக்க.
ஆ ம். சரி.
அம்புதான் அம்புதான் அம்புதான்.
2 ரூபா பண்ணு மோதிரம் வாங்கிட்டு நீ அம்பளாம்பளை உயர போற. நாங்கள் அத்தி வீட்டுக்காரனை இழுச்சோ நினைச்சியாப்பா? அந்த அனுக்குள்ள குச்சையில தான் அறுவாளை வச்சமான இருப்பேன்.
எதுக்கியா?
ஒரே ஓடு போட்டு புளிய மரத்தை தூக்கி விட்டுட்டு போயிடுவேன்.
அதாவது ஒரு மாதிரியப்பட்ட கோடைங்கன்னா நீங்க வெள்ளம் பண்ணிடலாம்.
ஆ சரி.
இந்த கோடைங்க பொறுத்தவரை சக்தியும் பக்தியும் முக்தி இருக்கு.
ஆ ஆ சரி.
அப்படி இருக்கனால ஓனகை ஒசக்கையே நிற்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட பக்தி இருக்கு.
அப்படியே வாங்க.
சரியா?
சரியா.
அதனால இதை பிழைக்கிறதுக்கு வழி பண்ணுவோங்க.
ஆ ஆ ஏமா ஏன் கலப்பாங்குளத்துக்காரி உன் ஜாமானை கொண்டா என் ஜாமான் ஒன்றா போட்டு அவளுக்கு அழுத்து ஒரு 2.5 பவுன் மோதிரம் போட்டுருவேன்.
அதுக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏய், அவளுக்கு நடக்க முடியாது, ஊனம், எந்திரிக்க முடியாது பாவம்.
அப்படியா? ஐயோ மூளை இருக்கு உடனே.
ஏன் சந்தன மாறி சடமாறி பூமாரி தைய நல்ல முப்படாதே.
ஒடியா ஒடியா தாய்.
என் வீர பகவதி வண்டி மலச்சி மெய்குழலாம் வடபத்திர காளி என் ஆத்தாலே வந்திரம்மா. இந்த மண்ணுல மனையில மனையாண்ட பூமியில இவளுக்கு கண்ணேறு நாதனா திட்டு முறப்பாடா செய்வன கோளாரா இல்ல வஞ்சன சூதுகளா வந்திருந்து சொல்ல வேணும். ஆண்டி மாயாண்டி பாண்டி முனியாண்டி வந்திருந்து சொல்லும் ஐயா. என் சீவலப்பேரி தொடரமாடா சீக்கிரமா வந்துடணும். என் பொய்க்காட்டு தொடர நீ ஓடோடி வந்துடணும். என் ஆறுமக்களை தொடர நீ ஐயா நீ வந்துடணும். என் 18ஆம் படி கருப்பா நீ பாங்குடனே வந்துடணும். இவளுக்கு ஆனால் நடந்துச்சா இல்ல பின்னால நடந்ததா?
ஏன் கொண்டாடிக்கு அஞ்சாறு கழுதையோட நடந்த கோளாரப்பா.
என்னடா இது? தெய்வங்களை வேண்டி அழைக்கும் போது என்னையா சொல்றிய?
நீங்க போனா என்னையா கேட்டீங்க?
ஆனால் நினைச்சா பெண்ணால் நினைச்சான்னு கேட்டேன்.
ஆமா, நீங்க ஒரு தொழிலாளி வந்து நீங்க கேட்கீங்க, கேட்ட வார்த்தைக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமா.
இவளுக்கு ஆணால நடக்கல பெண்ணாலையும் நடக்கல. என் பொண்டாட்டிக்கு அஞ்சாறு கழுதையோட நடந்த கோளாரப்பா.
அது எப்படி கடையில் நடந்துச்சு?
என் பொண்டாட்டி மாசமா இருந்தா மாசமா இருந்தா, ஏன் நாங்க 10 நேரம் கூட இருப்போம், உனக்கு என்ன?
ரெண்டு ஓட்டமா?
மாசமா இருந்தா அவங்க அப்பா வீட்டுல வளையா போட்டு கூட்டி போயிட்டாங்க.
சரி சரி,
கொடாங்கி போன இடத்துல எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு.
உமக்கு யோகம் தானே?
எனக்கு யோகம் தான், எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருக்கு. அவன் வீட்டுல இளவு விழுந்துருச்சு.
ஐயா யாரு
அவன் அப்பன் செத்து போனான். கிழட்டு போய் வாயில வச்சமானு செத்துருக்கான்.
என்னத்த?
சுருட்டு குடிப்பான் போலுக்கு சாடி இருந்து அழைச்சிக்கிடுச்சு.
சரி
மேலாக குடிச்சமானு செத்து போனான். தாப்பன் செத்த கவலையில சுவரில் முட்டி முட்டி அழுதுருக்கா.
சரி.
இவளுக்கு மண்டையடி வந்துருச்சு. இவளுக்கு அத்திப்பட்டி ஊருக்குள்ள போடாத ஆளு வக்கில்ல.
என்னது
திருநறு தான் ஊசி தான் ஒன்னுலயும் மண்டையடி கேட்கல.
கேட்கல?
வேற எங்க ஆத்தா மரன்னு எங்க ஆத்தான உறங்குதாங்கல்ல, அந்த ஆத்தா சொல்லிச்சு கோளாறு இலை பச்சை மண்டிட்டு வந்தா பனி கழுதப்பாலை ஒத்தனை கொடுங்க கேட்க மாட்டிருக்காங்க.
ஆமா, கடந்த பழையா?
ஆமா, இந்த கழுதை குருட்டு கழுதை இருட்டுக்குள்ள போய் கழுதை கிட்ட பால் வச்ச போயிருக்கா ஐயா.
சரி.
5-6 கழுதை அத்திப்பட்டி கம்மாய்க்குள்ள தெரிஞ்சிருக்கு. இவ போனதே சொன்ன அவசரப்பட்டு குடிச்சிட்டால உடாங்கி.
என்னாச்சு?
இவ பொட்டா கழுதை தெரியாம இவ ஆங்கழுதை கிட்ட போய் குடிச்சிட்டாளையா. அட்டமா எத்திரிச்ச எத்திரிச்ச
என்னத்துல திருச்சி?
அவளுக்கு கிண்ணத்துல எத்திரிச்ச கிண்ணத்தில எத்திரிச்ச பால் வச்ச கொண்டு போன கிண்ணத்துல இவன் எப்படியோ தொகுதி தெரியாம பிடிச்சிட்டான்.
எந்த கிணத்துல? எந்த தொகுதிய?
இங்கிட்டு கூடி கோயில்பட்டி தொகுதியை பிடிச்சிருந்தானே ஜெயிச்சிருப்பா. தாயார் தென்காசி தொகுதி பெரிய தொகுதி எட்டி பிடிச்சிருக்கா, எட்டு படுத்து கிடக்கானையா. அது காலையில என்ன கோபத்துல நினைச்சோ ஒரு காலை மூடிக்கிட்டு 3 காலை தூக்கிட்டு அடிச்சிட்டு நடுக்கால் வட்டாடம் தானே கிண்ண உடஞ்சி வச்சு.
அடாடாடாடா, அதை சொல்ல முடியுமா? சரி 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 சரி.
என்ன செய்ய சொல்ற? சீமா விட்டுட்டாங்க. சீமாவுக்கு ஆள் வருது முதல் சவுண்டு.
இன்னைக்கு வடக்க ஒரு வடநாடா வடதே செல்ல கண்டேன், தெற்க ஒரு தென்னாடா தென்தே செல்ல கண்டேன்.
ஒடியா ஒடியா என்ன
அந்த குலசேகர பட்டணத்தில் குடிகொண்டு இருப்பவளே
ஒடியா ஒடியா.
என் தாய முத்தரமா வந்திரணும், முத்து போல தீத்திடணும்.
ஆமா,
என் சமயபுர நாயகிய சாம்புர அணிவாசகிய அந்த சமயபுரம் எல்லை விட்டு சள்ளியில வாருவம்மா. என் ஈராத்துக்காரி என் இருக்கக்கூடிய மாறி நீ இந்த வேலை வர வேணும், இன்னல்களை தீர்க்க வேணும். இந்த அத்திப்பட்டி ஊருக்குள்ள இந்த ஊரே காத்து உலகாண்ட உத்தமிய என் தாய காளியம்மா வந்துடணும், கவலையெல்லாம் தீர்த்திடணும். என் மாரியம்மா வந்துடணும், மகிழ்ச்சியை தந்திடணும். ஐயா பொண்டாட்டி எத்தனையா?
எங்க அம்மா ஒருத்தி தான், அவனும் செத்து போனான்.
அதை கேட்கல, உமக்கு பொண்டாட்டி எத்தனை?
5 ஒண்டாட்டி.
உமக்கு ஐயா?
ஏன் நீ ஏன் செத்து போகாத? எனக்கு தான் 5 ஒண்டாட்டி.
ஐயா ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி கேட்டாலே குடும்பத்துல கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வேலைப்பட்டு வெக்கப்பட்டு நாடு கட்டிக்காங்கள.
ம் சரி. ஆமா,
5 கல்யாணம் முடிச்சு குடும்பத்துல ஒத்துமையா இருக்காங்களா?
ஒரு கல்யாணம் முடிச்சுட்டு துன்பப்பட்டு துயரப்படுத்தாலும் ஒரு பிணை கட்ட ஆம்பளை.
சரி,
நான் வாசியமாளிக்குள்ள ஓடினவன்.
அப்படியா?
5 பேத்துக்கு லயன் வீடு கட்டி விட்டுருக்கேன்.
வரிசையா?
அவ வேலை வைக்கணும், அவ சாப்பிடணும், பேசாம படுக்கணும். நான் எந்த வீட்டில் சோறு வந்தால் தின்னுட்டு தின்னுட்டு 5 மணிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணதுக்கு போயிடுவோம் படுக்கிறதுக்கு. என்ன ஐயா பொன்பாவம் கொள்ளாத பாவம்.
உங்க கல்யாணம் ஒரு கேடாயா?
அது காட்டில் வேலை வீட்டில் வேலை பார்த்து இடுப்பு அடங்காம இப்படி ஒரு மூலையில் படுத்து கிடக்கும்.
ஆமா.
ஆம்பளை இப்படி கோட்டரை குடிச்சிட்டு அந்த அன்னைக்கு கூழல் கடியில படுத்துக்கிட்டு அவளை உறங்க விடாம கொச்சா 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 கொச்சான்னு வேலை என்னைக்கு வேலைக்கு போக? இவட்ட படுத்தா அவ சண்டைக்கு வருவா, அவட்ட படுத்தா கலப்பா குளத்துக்காரி சண்டைக்கு வருவா.
சரி, அப்படியா?
ஒரு சீட்டும் படுக்க மாட்டேன். தின்னுட்டு தின்னு கல்யாணம் மண்டபத்திலேயே படுத்துட்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
ஒண்ணுதான் நடக்கலையே.
அண்ணு கட்ட வேணும் அழியாம இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, கண்ண சிந்தக்கூடாது.
என் வானம் பாரு மாயாண்டி கோட்டைக்குள்ள, மாயாண்டி கோட்டைக்குள்ள அவ கூட்டி வாரா காளியம்மா இல்ல இல, என் சாமி இல்ல இல, என் சாமி இல்ல இல. ஏய்
ஏ வாரம் ஒரு கோட்டைக்குள்ள என் சாமி கோட்டைக்குள்ள ஏசாமி கோட்டைக்குள்ள அவன் வந்துட்டானா ஏசாமி எல்கையில ஏசாமி எல்கையில அத்தி பெட்டி எல்கையில.
21 என் சாமி பந்திக்காரன், என் சாமி பந்திக்காரன். அவன் 61 என் சாமி கூட்டுறவு, என் சாமி கூட்டுறவு, என் சாமி கூட்டுறவு.
ஐயா 21 பந்திக்காரா சாமி பந்திக்காரா சாமி பந்திக்காரா நீ 61 ஏசாமி கூட்டுறவு ஏசாமி கூட்டுறவு ஏசாமி கூட்டுறவு.
என் வெள்ள நல்லோ குதிரையில, என் சாமி குதிரையில, என் சாமி குதிரையில அவன் வேட்டையாடி என் சாமி வாராரையா, கருப்பசாமி வாராரையா, மாடசாமி வாராரையா, முனியசாமி வாராரையா.
ஏ ஒன்னா நல்லா படித்தளமா ஏசாமி படித்தளமா ஏசாமி படித்தளமா உனக்கு ஓட பூமி ஏசாமி சாவடியா கருப்பசாமி சாவடியா ஏசாமி சாவடியா.
ஏ எந்த நாடு ஏதாய எந்த தேசம், ஏதாய எந்த தேசம், நீ எங்கிருந்து ஏதாய எங்க வந்த, ஏதாய எதுக்கு வந்த, ஏதாய எங்க வந்த? ஏய்
ஏ ரெண்டா நல்லா படித்தளமா ஏசாமி படித்தளமா ஏசாமி படித்தளமா உனக்கு ரெட்டியப்போ ஏசாமி மேடைகளா ஏ கருப்பா மேடைகளா ஏசாமி மேடைகளா.
உன்னை அடிச்சதாரு ஏதாய புடிச்சதாரு, ஏதாய புடிச்சதாரு, உன்னை அநியாயம் ரசாத்தி செய்ததாரு, ரசாத்தி செய்ததாரு, ஏதாய செய்ததாரு.
போன
ஏய்
உனக்கு மூணா நல்லா படித்தளமா ஏசாமி படித்தளமா ஏ கருப்பா படித்தளமா உனக்கு முள்ள பூமி ஏசாமி சாவடியா ஏ கருப்பா சாவடியா ஏசாமி சாவடியா.
நீ கங்கையில ஏதாய மாண்டவனா, ஏதாய மாண்டவனா, இல்ல கிணத்துக்குள்ள ஏதாய செத்தவனா, ரசாத்தி செத்தவனா, ஏதாய செத்தவனா. ஏய்.
நாளா நல்லா படித்தளமா ஏசாமி படித்தளமா ஏ கருப்பா படித்தளமா உனக்கு நாத்தங்க பூ ஏசாமி சாவடியா ஏ கருப்பா சாவடியா ஏசாமி சாவடியா.